யா ஷைக் நாதா பொன்னாக அழகாய் மின்னிடும் அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, புகழ் பூத்திடும் பூந்தென்றலே அருள் சுரந்து பாயும் அருவியே, மாமேதையாய் சுடர் தீபமாய் நம் தேசமே கொண்டாடுமே. பேரானந்தம் பெரும் பாக்கியம் நல்லோரும் புகழும் காவியம். பொன்னாக மின்னும் பூவாக மணக்கும் தேனான இனிமையே அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே. எங்கள் இலங்கையின் நகர் வேர்விலை மண்ணின் மாளிகா சேனையிலே மின்னும் பூமணி போல் அழகிலே பிறந்தார்கள் எங்கள் நாதரே. தீனானந்தம் தரும் பூச்சரம் ஞானங்கள் சேர்ந்தே கமழ்ந்திடும். பொன்னாக மின்னும் பூவாக மணக்கும் தேனான இனிமையே அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே. சிறு வயதிலே பெற்றோர்களை இழந்தாலும் எங்கள் நாதரே தீனின் பாமுதம் தேடியே அலைகடல் தடைகளும் தாண்டியே நல்லோர்களின் அருள் நாடியே பயணங்கள் செய்த தியாகமே. பொன்னாக மின்னும் பூவாக மணக்கும் தேனான இனிமையே அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே. தென்னிந்திய தமிழ்நாட்டிலே காயல் நகரில் பயின்றார்களே எங்கள் நாதரின் ஞானத்தினாலம் கண்டதும் உஸ்தாதுமே. மக்காவில் கல்வி பயின்றிட வழியனுப்பினார்கள் வாழ்த்தியே. பொன்னாக மின்னும் பூவாக மணக்கும் தேனான இனிமையே அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே. அந்த நாளில் மக்கா முஃப்தியாம் ஜைனி தஹ்லான் இமாமன்னோர் இமாமுசைலான் என்று சிறப்பாய் புகழ்ந்து மகுடம் சூடியே பூரிப்பில் எங்கள் நாதரை பாராட்டியே மகிழ்ந்தார்களே. பொன்னாக மின்னும் பூவாக மணக்கும் தேனான இனிமையே அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே. உயர் காதிரியத்துன் நபவியா கொடிதன்னை நாதர் கரங்களில் திங்கள் ஷெய்க் ஷாஹ் அஹ்மத் இப்னு முபாரக் மௌலானா அன்னோர் உவந்து வழங்கிய உன்னதம் அருளாளனின் பெரும் கருணையே. பொன்னாக மின்னும் பூவாக மணக்கும் தேனான இனிமையே அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே. புகழ் பூத்திடும் பூந்தென்றலே அருள் சுரந்து பாயும் அருவியே மாமேதையாய் சுடர் தீபமாய் நம் தேசமே கொண்டாடுமே. பேரானந்தம் பெரும் பாக்கியம் நல்லோரும் புகழும் காவியம். பொன்னாக மின்னும் பூவாக மணக்கும் தேனான இனிமையே அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே. இறையோனின் அல் குர்ஆனதன் தஃப்சீரை அழகாய் தமிழிலே உலகில் முதன் முதலாக தந்த மேன்மை மின்னும் நாதரே. சீராக தீனின் நேர்வழி தெளிவாக காட்டும் கலங்கரை. பொன்னாக மின்னும் பூவாக மணக்கும் தேனான இனிமையே அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே. ஈமானின் தெளிவை நெஞ்சிலே மிக பேணியே காக்கும் கலை நூல் மீசான் மாலை கவிதைகள் இயற்றியே தந்த நாதரே. ஞானங்களூரும் பொக்கிஷம் என்றென்றும் துணையாய் நின்றிடும். பொன்னாக மின்னும் பூவாக மணக்கும் தேனான இனிமையே அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே. கஅபாவில் ஓர் நாள் இரவிலே நாதர் கரங்களுக்குணவுகள் வானில் இருந்தே இறங்கிட கண்டோர்களும் வியந்தார்களே. வல்லோனின் விருந்தை அருந்திடும் வலியுல்லா எங்கள் நாதரே. பொன்னாக மின்னும் பூவாக மணக்கும் தேனான இனிமையே அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே. அன்று துல்ஹிஜ்ஜா 17 இறை இல்லம் கஅபா அருகிலே அருள்மறையை ஓதும் போதிலே இவ்வுலகை பிரிந்த நாதரே. அண்ணல் மாநபியின் அன்பிலே அன்னை ஹதீஜா அருகிலே. பொன்னாக மின்னும் பூவாக மணக்கும் தேனான இனிமையே அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே. நாம் நம்மை சீராய் ஆக்கியே நன்மைகள் புரிந்திடும் எண்ணமே என் நேரமும் எம் நெஞ்சிலே நீங்கா இருந்திட உதவுவீர். என்றும் எங்குமே தங்கள் பார்வையே அருளாக பொழிந்திட வேண்டுமே. பொன்னாக மின்னும் பூவாக மணக்கும் தேனான இனிமையே அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே. புகழ் பூத்திடும் பூந்தென்றலே அருள் சுரந்து பாயும் அருவியே. மாமேதையாய் சுடர் தீபமாய் நம் தேசமே கொண்டாடுமே. பேரானந்தம் பெரும் பாக்கியம் நல்லோரும் புகழும் காவியம். பொன்னாக மின்னும் பூவாக மணக்கும் தேனான இனிமையே அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே, அஷ்ஷைக் முஸ்தபா ஜோதியே.